வணக்கம். கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி அன்று மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தின் 2 நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சானது தமிழக அரசின் மீது கடும் குற்றச்சாட்டுகளையும் கடுமையான அப்சர்வேஷன்களையும் தன்னுடைய தீர்ப்பில் சொல்லியுள்ளது. நவோதயா பள்ளியை திறக்காமல் அழிச்சாட்டியம் செய்து சண்டியர்த்தனம் செய்யும் தமிழக அரசை வன்மையாக கண்டித்து நீதி தேவதை இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்களின் தலையில் ஓங்கி நச்சென்று ஒரு குட்டு வைத்துள்ளது. ஆனா அதுக்கெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் திருந்துவார்களா என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. காரணம் என்னவென்றால், நவோதயா பள்ளிகளானது 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை உண்டு உறைவிடப் பள்ளியாகவும், அங்கே ரிசர்வேஷனில் வரக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக பட்டியலின சகோதரர்களுக்கு கிட்டத்தட்ட முற்றிலும் இலவசமாக அங்கு கல்வி வழங்கப்படுகின்றது. ஃபீஸ் கட்டி படிக்கும் மாணவர்களுக்கும் மிக சொற்ப தொகையில் 700 ரூபா 1000 ரூபா என்று வருடத்திற்கு ஃபீஸை வைத்து மிக நல்ல குவாலிட்டியான தரமான அருமையான கல்வியை மத்திய அரசானது நாடெங்கும் வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நவோதயா சிஸ்டமானது பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியின் போது கொண்டு வந்தது போன்று ஒரு பம்மாத்து வேலையை தமிழக முதல்வர், போட்டோஷூட் முதல்வர், பொம்மை முதல்வரானவர் நிறுவ முயற்சிப்பதையும் சுப்ரீம் கோர்ட் இந்த அரசியல் செய்யாமல் மக்களின் நலனில் கவனம் கொள்ளுங்கள் என்றும் சொல்லியுள்ளது. ஒரு ஆய்வறிக்கையில் நான் படித்தேன், 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு 2ஆம் வகுப்பு கல்வித்தரத்தில் தான் தமிழக அரசின் பள்ளிக்கூடங்களில் படிக்கும் மாணவர்களின் திறன் உள்ளது என்பதையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. வெட்கக்கேடான விஷயம். அதோடு மட்டுமல்லாது பள்ளிகளில் தரமான ஆசிரியர்களும் இல்லை, இருக்கும் ஆசிரியர்களும் ஒழுங்காக பாடம் நடத்தாமல் தன்னுடைய சொந்த வேலையை பார்க்க சென்று விடுகின்றார்கள் அரசு பள்ளியில் என்பது நிதர்சனமான உண்மை. நாம் அனைவரும் கண்கூடாக பார்க்கக்கூடிய உண்மை. அரசு பள்ளியில் புதிதாக கட்டிடம் திறந்தோம், புதிதாக நாங்கள் வகுப்பறைகளை கூட்டியுள்ளோம் என்று வெத்துவேட்டு விளம்பரத்தில் ஈடுபடக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில் கட்டப்பட்டுள்ள பள்ளிகளின் மேற்கூரை இடிந்து விழுந்ததை பார்க்கின்றோம். காரை பெயர்ந்து விழுந்து மாணவர்கள் தலையில் விழுந்து காயம்பட்டதை பார்த்துள்ளோம். சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததை பார்த்துள்ளோம். தரமற்ற கல்வி மட்டும் கொடுக்காமல் தரமற்ற கட்டிடங்களையும் கட்டி மாணவர்களின் எதிர்காலத்தை வஞ்சிக்கின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சி. கேட்டா எங்க அப்பா காலத்திலேயே, முத்துவேலர் கருணாநிதி காலத்திலேயே நாங்க சமச்சீர் கல்வியை கொண்டு வந்து விட்டோம் என்று ஜம்பம் அடித்துக் கொண்டு விளம்பர மோகத்தில் சுற்றித் திரிகின்றது இந்த முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினின் விளம்பர மோக தத்திய ஆட்சியாளர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். 15 ஆண்டுகளுக்கு முன்பாகவே என்னுடைய வீட்டில் என் அண்ணன் மகன் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஏன்டா ஊரை சுத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, போ சித்தப்பா நான் 6ஆம் கிளாஸ்ல படித்தது எனக்கு இப்பதான் 8 9ஆம் கிளாஸ்லயே வருது அப்படின்னு சமச்சீர் கல்வி எந்த அளவுக்கு தரத்தை குறைத்து கொண்டு போய் உள்ளது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என் வீட்டு உதாரணத்தையும் உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். நீங்களும் நன்றாக கவனித்து பாருங்கள். ஏண்டா நீ நவோதயா பள்ளியை கொண்டு வரல அப்படின்னு கேட்டா, இந்த தமிழக ஆட்சியாளர்கள் இந்திய அரக்கி உள்ளே வந்துவிடும் என்று சொல்லி மக்களை ஏமாற்றும் வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தரமற்ற கல்வியை படிப்பதற்கும் ஒரு சூழ்நிலையாகத்தான் தமிழக பள்ளிகளும் திகழ்கின்றது. மாறாக இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் நடத்தும் பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி போதனா மொழியாக உள்ளது, மும்மொழி திட்டம் உள்ளது. அங்கெல்லாம் வராத ஹிந்தி அரக்கி உள்ளே புகுந்து விடும் என்று இவர்கள் பொய்யை சொல்லிக் கொண்டுள்ளார்கள். என்னுடைய தமிழ் மொழியானவள் 2000 5000 வருடங்களுக்கு மேற்பட்ட வரலாறை கொண்ட என் தாய்மொழி தமிழ் ஏதோ மூணாவது மொழியை கத்துக்கிறதுனால அழிஞ்சு போயிடும்னு சொல்றது எவ்வளவு பெரிய அறியாமை. இது தமிழ் மொழியை கேவலப்படுத்தும் ஒரு செயலாக நான் பார்க்கின்றேன். இப்ப கேரளால அவன் வந்து நவோதயா பள்ளிக்கூடம் இருக்கு, கர்நாடகால நவோதயா பள்ளிக்கூடம் இருக்கு. அவ்வளவு ஏன் தமிழகத்திற்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறிய மாநிலமான யூனியன் பிரதேசம் பாண்டிச்சேரியில கூட நவோதயா இருக்கு. அங்கெல்லாம் தமிழ் அழிஞ்சு போச்சா, மலையாளம் அழிஞ்சு போச்சா, கன்னடம் அழிஞ்சு போச்சா? ஆனால் இவர்கள் பொய்யை சொல்லி நல்ல கல்வியை கிடைக்க வேண்டியதை இந்த மாணவர்களுக்கு தடுத்து இவர்கள் வரக்கூடிய சந்ததியினரை அழிக்கும் வேலையை தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகின்றேன்.